என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு நிமிஷங்க, நீங்க வந்து புது சிலபஸ்ல G K பகுதியில இந்த சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர்கள் மற்றும் மராத்தியர்கள் இந்த தலைப்பு மட்டும் படிச்சுட்டு போயிடுங்க. நாலு கொஸ்டின் கன்ஃபார்ம். அது கூட இன்னொரு சீக்ரெட் சொல்லட்டுமா? இந்த சிந்துவெளி நாகரிகம் அல்லது குப்தர்கள் இந்த ரெண்டு தலைப்புல ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதே மாதிரி மராத்தியர்கள், முகலாயர்கள் இந்த ரெண்டு தலைப்புல மினிமம் ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம் அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எங்கிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி புக் ப்ரூஃபோட இந்த P D F ready பண்ணியிருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த பத்து வருஷ கொஸ்டினை டேபிள் கட்டி தெளிவான ஒரு ப்ளூ பிரிண்ட் தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த ரகசியம்லாம் தெரியவே தெரியாது. ஏதோ ஒன்று படிப்பீங்க, பட் இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றத இன்னைக்கு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், தெளிவாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம புது சிலபஸ் எடுத்துக்கிட்டேன். G K பகுதியில் யூனிட் த்ரீல வந்து இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதில் வந்து பத்து கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது வரலாறுல மேபி அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம், இந்திய தேசிய இயக்கத்துல அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா நம்மளே வச்சுக்கலாம். ஓகேங்களா, ரைட்டு. அதுல முதல் லைன் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர் மற்றும் மராத்தியர்கள். இது ரொம்ப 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 முக்கியங்க. இந்த பகுதியை மட்டும், இந்த தலைப்பை மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், பிரிச்சுக்கிறேன். தெளிவாக சொல்கிற கவனிங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, ரெட் கலரு கிரீன் கலர்லாம் கொடுத்துருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இதில் சிந்துவெளி நாகரிகம்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒன்று, இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒன்று, பத்தொம்போது குரூப் ஃபோரில் ரெண்டு, அதுக்கப்புறம் பதினெட்டில் கேட்கல, பதினாறில் கேட்கல, பதினாலு குரூப் ஃபோரில் ஒன்று கேட்டிருக்காங்க. கண்டினியூவாக இல்லை, இருந்தாலும் சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து அடிக்கடி ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் குப்தர்கள் எடுத்துப்போம். குப்தர்கள் எடுத்துக்கிட்டா இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒன்று, இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ரெண்டு, பத்தொம்போதில் கேட்கல, பதினெட்டு குரூப் ஃபோரில் ஒன்று, பதினாறு குரூப் ஃபோரில் ரெண்டு, பதினாலு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு எக்ஸாமில் தான் கேட்கல, பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையுமே ஒன்றுல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் இதில் ஆச்சரியம் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிந்துவெளி நாகரிகத்தையும் குப்தர்களையும் படித்து முடிச்சிடுங்க. இந்த ரெண்டு தலைப்பில் மினிமம் ஒரு தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. எப்படின்னா பாருங்களேன், அப்படியே பாருங்க, கிரீன் கலர் பாருங்க, இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வியை கேட்டாங்க. பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பதினாலு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி. அப்போ கடந்த பத்து வருஷத்துல இது மட்டும் இல்ல, நீங்க போய் இருபத்தி சாரி பதிமூணு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டாலும் அதுலயும் இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நம்ம ஒரு பத்து வருஷம் கொஸ்டின் மட்டும் எடுத்துக்கலாம் தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகத்திலையும் குப்தர்கள்லையும் மினிமம் ஒண்ணுல இருந்து மூணு கேள்விகள் வரைக்கும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. என்னை கேட்டா ரெண்டு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? ரைட்டுப்பா. அதுக்கு அடுத்ததான் டெல்லி சுல்தான். இந்த டெல்லி சுல்தான் பொறுத்த வரைக்கும் லா இந்த கடைசி மூணு, அதாவது இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல கேட்கல. அதே மாதிரி பதினாலு குரூப் ஃபோர்ல கேட்கல. நடுவில் இந்த இரு பதினெட்டு பதினாறு குரூப் ஃபோர்ல மட்டும் தலா ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க மாட்டாங்களா உறுதி கிடையாது, கேட்கலாம். ஆனா நமக்கு சிந்துவெளி, குப்தர்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள் அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது அப்படின்னு மட்டும் தெளிவா தெரியுது. ரைட்டா? ரைட். இப்போ கிரீன் கலருக்கான மீனிங் தெரிஞ்சிருச்சு. அந்த ரெண்டு தலைப்புல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதே மாதிரி இங்க பாருங்க, ரெட் கலர்ல கொடுத்துருக்கேன் முகலாயர்கள், மராத்தியர்கள். இந்த முகலாயர்கள் மராத்தியர்கள் எடுத்துக்கிட்டா இங்க பாருங்களேன், நம்ம அப்படியே பாருங்க ரெண்டுத்தையும் ஒப்பிட்டே சொல்லுவோம். இந்த இங்க இது முகலாயர்கள், இது மராத்தியர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி மராத்தியர்கள் இருந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல மராத்தியர்கள் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பத்தொன்பது குரூப் ஃபோர்ல முகலாயர்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த கடைசி மூணு எக்ஸாம்ல தலா ஒரு கேள்வி இந்த ரெண்டு தலைப்புல இருந்து கேட்டிருக்காங்க. கரெக்டா புரியுதா சொல்றது? ரைட். இதே பதினெட்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா முகலாயர்லயும் ரெண்டு கேள்வி, மராத்தியர்லயும் ரெண்டு கேள்வி, நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல முகலாயர்கள்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, மராத்தியர்ல கேட்கல. அதுக்கு அடுத்தது வந்து பதினாலு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா முகலாயர்லையும் மராத்தியர்லையும் தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவா அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. என்னன்னா முகலாயர்கள் மராத்தியர்கள் படிச்சா ஒன்னு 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 அல்லது நாலு ஒன்னு ரெண்டு மினிமம் ஒரு கேள்வி. கரெக்டா புரியுதா? நல்லா பாருங்க, கன்ஃபார்மா இந்த ரெண்டு தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின் உறுதி. அவ்வளவுதான். சூப்பர். தெளிவா புரியுதுங்களா? இப்படி தாங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். இப்படி செலக்ட் பண்ணி படிச்சா நீங்க நினைச்ச ஸ்கோர் வாங்க முடியும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது விஜயநகரம் மற்றும் பாமனி பேரரசு. இது நம்ம சிலபஸ்ல இல்லையே சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி அதுக்கு பழைய சிலபஸ்ல விஜயநகரம் மற்றும் பாமனி அரசு இருந்துச்சு. இதை எங்க எடுத்து போய் ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னா தென்னிந்திய வரலாறு இது பாருங்க, இதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? இங்க பாருங்க, தென்னிந்திய வரலாறு அப்படின்னு இருக்கு இல்லையா நம்ம சிலபஸ்ல, அதுக்குள்ள இவர் இருக்காரு. இருந்தாலும் இவரை நீங்க கூடவே படிச்சுட்டு தான் வந்துடணும். இது இல்லை அப்படின்னு ஒமிட் பண்ண முடியாது. ஏன்னா அங்க பாருங்க, இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல லெவல்த்து நியூ புக்கில் பாமினி பேரரசு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டுலேயோ பத்தொன்பதுலேயோ கேட்கல. ஆனால் அங்கே பாருங்க, பதினெட்டு, பதினாறு, பதினாலு குரூப் ஃபோர்ல தலா ஒரு கேள்வி ரெகுலராகவே கேட்டிருக்காங்க. தெளிவாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஆக மொத்தம் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இந்த சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதுக்கப்புறம் விஜயநகர பாமினி பேரரசு, இந்த தலைப்புகள் நீங்க படிச்சிட்டிங்கன்னா இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல நாலு கேள்வி, இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல நாலு கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல வெறும் மூணு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு குரூப் ஃபோர்ல எட்டு கேள்வி கேட்டாங்க, பதினாறு குரூப் ஃபோர்ல ஆறு, பதினாலு குரூப் ஃபோர்ல அஞ்சு கேள்விகள் வரைக்கும் கேட்டிருக்காங்க. இதுல நம்ம வந்து கடைசி மூணு எக்ஸாமை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா, அல்லது கடைசி ரெண்டு எக்ஸாம், ஏன் நான் கடைசி ரெண்டு எக்ஸாம்ன்றனா இதுதான் புது புக்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்வி, பத்தொன்பதெல்லாம் பழைய புக்ல இருந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நாலு நாலுன்னு கேள்வி கேட்டதாலையும் சிலபஸ் இப்போ கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஐஎன்சியும் ஹிஸ்ட்ரியும் ஒன்னா சேர்த்து பத்து கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு சொன்னதாலையும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தென்னிந்திய வரலாறோட ஹிஸ்ட்ரி முடிஞ்சிருச்சு. கரெக்டா? ஸோ அப்படி பார்த்தா நமக்கு ஹிஸ்ட்ரியில அஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுங்க, நாலு கேள்வி இந்த தலைப்புல இருக்கும். தென்னிந்திய வரலாறுலேருந்து மேபி ஒரு கேள்வி இருக்க வாய்ப்பு இருக்கு. மீதி அஞ்சு கேள்வி ஐஎன்சில கேட்பாங்க. இதே நம்ம ஐஎன்சி பத்தி கடந்த பத்து வருஷம் கேள்விகள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எக்ஸாம்லாம் ஐஎன்சில கொஸ்டினே கேட்கல. அதுக்கு பதிலாக அங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால கொஸ்டின் அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறைய வாய்ப்பு இல்லை. நான் ஐஎன்சி பத்தி எடுத்து ப்ளூ பிரிண்ட் காட்டும் போது உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? சூப்பர்ப்பா. அப்படியேங்க கீழே வாங்க. இது பாருங்க, நான் வந்து இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நடந்த எக்ஸாம் மட்டும் புக் ப்ரூஃப் கொடுத்துருக்கேன், மீதிக்கெல்லாம் கொஷின் மட்டும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், ஹராப்பியர்கள் அறியாத விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல நூத்தி பதினோராவது கொஷினா. இது எங்க இருக்குதுன்னா லெவன்த்து நியூ புக்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்களேன், ஹராப்பியர்கள் வந்து குதிரை வந்து அறியவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஆன்சர் குதிரை. புரியுதா? இது டைரக்டா புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் இங்க பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எது குப்தர் கால குடைவரை கோயில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் லெவல்த்து நியூ புக்ல ஹிஸ்டரி புக்ல இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கான ஹைலைட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன், ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் இங்க பார்த்தீங்கன்னா தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாவது அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூத்தி அறுபதாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல. இதுவும் லெவல்த்து நியூ புக்ல ஹிஸ்டரி புக்ல இருக்குது. இதை பாருங்க, அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். இது பாமினி அரசுக்குள்ள வந்துருது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஃப்லாம் கொடுத்துருக்கேன். ஒன் டைம் எல்லாத்தையும் பார்த்துங்க எந்தெந்த தலைப்புல கேட்டிருக்காங்கன்னு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இங்க பாருங்க, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல இது முகலாயர் கேள்வி, சிந்துவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் குப்தர்கள் கேள்வி, மராத்தியர்கள் முகலாயர் கேள்வின்னு நான் ரெட் கலர்ல இது என்ன தலைப்புன்றதும் கூட சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு கான்செப்ட் கிடைச்சிட்டு இருக்கோம். நீங்க இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா வரலாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் குப்தர்கள், அதுக்கப்புறம் தில்லி டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், இந்த தலைப்புல இருந்து கண்டிப்பா நாலு கேள்விகள் உறுதி அப்படின்றத தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நேற்று ஐந்தாண்டு திட்டத்துல ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு நாலு கேள்விக்கு ப்ரூஃப் கொடுத்தாச்சு. சராசரியா அஞ்சு கேள்விக்கு உங்களுக்கு தெளிவா ஜிகேல சொல்லியாச்சு. புரியுதுங்களா? நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜிகே பொறுத்த வரைக்கும் நிறைய படிக்கணும். ஓகேங்களா? சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் சயின்ஸ் படிக்கணும், சோசியல் சயின்ஸ் படிக்கணும். சோசியல் சயின்ஸ்னா டென்த் வரைக்கும் தான் சோசியல் சயின்ஸ். அதுக்கப்புறம் லெவல்த்து டுவெல்த்லாம் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும், அதுக்கப்புறம் ஜியாகிரபின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியும் புக்லாம். இவ்வளோண்டு படிக்கணுமா, ரொம்ப கடினமாச்சே அப்படின்னு தோன்றவங்களுக்கு தான் நம்ம ப்ளூ பிரிண்ட்ன்ற ஒரு மெத்தேடை கொண்டு வரோம். இந்த ப்ளூ பிரிண்ட்ல இப்ப சிந்துவெளி நாகரிகமும் அதுக்கப்புறம் அந்த குப்தர்கள், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து சிக்ஸ்த்து செவன்த்து லெவல்த்து மூணு புக்கில் தான் இருக்கு. இந்த சிக்ஸ்த்து செவன்த்து லெவல்த்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை அழகா நோட்ஸ் எடுத்து நீங்க படிச்சிட்டிங்கன்னா சோலையா நாலு கொஷின் வாங்கிக்கலாம். இப்போ ஐந்தாண்டு திட்டம் போது அதுக்கு எந்த புக்கில் இருக்கோ அதுக்கான நோட்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அஞ்சு கொஷின் கன்ஃபார்மாக வாங்கிடலாம். இது வந்து மாறுபடாது. ஓகேங்களா? முதல்ல ஒரு விஷயம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் வளவெல்லாம் பேசலை. முக்கியமான டீட்டெயில் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு கொஷின் அனலைஸ் பண்றோம்னா நம்ம என்ன எக்ஸாமுக்கு படிக்கிறோமோ அந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி தான் அனலைசிங் இருக்கணும். புரியலையே? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க. நீங்க பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறீங்க, எம்எஸ்சி மேக்ஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேர். இப்போ எம்எஸ்சி மேக்ஸும் பிஎஸ்சி மேக்ஸும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கிறவர் எம்எஸ்சி மேக்ஸ் புக்கு படிக்கிறதால என்ன யூஸ்? புரியலையே? இப்போ நான் பிஎஸ்சி மேக்ஸ் வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன்ப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன், எம்எஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறவங்க புக் எடுத்துகிட்டு வந்து இந்த எக்ஸாமில் நான் எப்படியாவது கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்னு அந்த புக்கை எடுத்து வந்து படித்தா உங்களுக்கு மார்க் வருமானு கேட்டால் வராது. ஏன்னா அது வந்து ஹையர் ஸ்டடி, நீங்கள் அதாவது யூஜி பிஜின்னு இருக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இந்த இடத்துல group two, group one, group ஃபோர்னா இதெல்லாம் கேட்டகரி. நீங்கள் குரூப் ஃபோர் படிக்கிறீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம், இதே நீங்கள் குரூப் டூ படிக்கிறீங்கன்னா டிகிரி, இதே குரூப் ஒன் படிக்கிறீங்கன்னா அதுவும் டிகிரி தான். ஆனால் நம்ம இப்படி புரிதலுக்காக வச்சுக்கோமே, குரூப் ஒன்னா கலெக்டர்னு வச்சுங்க, இதே குரூப் டூனா வந்து தாசில்தார்னு வச்சுங்க, குரூப் ஃபோர்னா விஏஓன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு பேரோட ஸ்கேலே வேற, அதாவது பேமெண்ட்டு வேற, அதிகாரம் வேற, கரெக்டா? அதிகாரங்கள் வேற, படிப்பு வேற. இந்த குரூப் ஒன்ல கேட்ட கொஷின் விஏஓ எக்ஸாம்ல கேட்பாங்களா? புரியுதா பாருங்க. குரூப் டூல கேட்ட கொஷின் குரூப் ஃபோர்ல கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் வைஸா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்ப நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரத்துல இருக்கிற கொஷினை எடுத்து அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சீங்கன்னா ரொம்ப எளிமையாவே இருக்கும். இதை நிறைய இன்ஸ்டியூட் உங்களுக்கு சொல்றது இல்லை. நீங்க எல்லாத்துக்கும் படிங்கப்பான்னா நான் உக்காந்துட்டு விஏஓக்கு கலெக்டருக்கு படிக்க வேண்டியதை படிச்சா என்ன யூஸ்? தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதனால தான் சொல்கிறேன், ஜிகே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நல்ல ஸ்கோரே வாங்க முடியும். புரியுதா? ரைட்டுப்பா. இப்போ நான் வந்து ரெண்டு வீடியோ ஜிகே கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கொஷினுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு கொஷின் ப்ரூஃப் காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் நோட்ஸ் தரேன், சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதா சொல்லுங்களேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இந்த Telegram குரூப்புக்கு கீழே அப்படியே கொஞ்சம் நவுந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், சரிங்களா? இந்த பிடிஎஃப்க்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைம் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். மேபி நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது டைட்டில் நீட்டாகுதுப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அங்கேயே எடிட் பண்ணீங்க, ஒரு ந கொஞ்சம் டைட்டிலை டெலிட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அது உங்களுக்கு புரியும். அந்த இடத்துல அப்படியே டைட்டில் வரும், இது வந்து லென்த்தாக இருக்குது டவுன்லோட் ஆகாதுன்னு சொல்லும் சின்ன சில ஃபோனில். அப்படி சொல்லிச்சுன்னா அங்கே அந்த சிந்துவெளி நாகரிகம் இல்லை, அதை அழிச்சு விட்டு நீங்களா ஒரு நேமை கூட கிரியேட் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க, சரிங்களா? அது புரியும், நீங்கள் பார்த்தாவே புரியும். சரிப்பா, அடுத்து ஒரு அனலைசிங் வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.